Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம நேற்றே சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்க்க போகிற படத்தோட கதை வந்து ஒடிசி. இந்த ஒடிசி கதை என்ன? இதுவும் ஹோமர் எழுதுன நாவல் தான். இது எப்படின்னா ரெட்டை காப்பியம்னு சொல்லலாம். அதாவது இலியாடு ஒரு கதைனா அதோட தொடர்ச்சி தான் இந்த ஒடிசி. சரியா? அப்போ பார்த்தோம்னா அந்த ட்ராயில் வந்த அதே கேரக்டர்ஸ் பூரா இதில் வருவாங்களான்னா பெரும்பாலான கிரேக்க வீரர்கள் எல்லாருமே வருவாங்க. ஆனால் அதில் முக்கியமாக ரெண்டு பேரை பற்றி தான் அந்த கதை ஓடும். ஒடிசியஸ்னு ஒருத்தன், யுலிசியஸ்னு ஒருத்தன். இந்த யுலிசியஸ்ன்றவன் யாருன்னா அகீல்ஸ் இருந்தான் பார்த்தீங்களா, அந்த படையோட தளபதி, தலைவன் வந்து அகீல்ஸ். அவன் அந்த படையோட தளபதி தான் யுலிசியஸ். அகீல்ஸ் வந்து அங்கே செத்துருவான். எப்படி செத்துருவான்னா, அவனுக்கு குதிங்காலில் தானே பிரச்சனைன்னு சொன்னோம். கரெக்டாக ஒருத்தன் வந்து குதிங்கால்லையே அம்பை விட்டு எய்த உடனே அந்த அம்பு பட்டு அவன் செத்துருவான். ஸோ அப்படி தான் அக்கீல்ஸோட மரணம் முடிஞ்சிடும். ஸோ அந்த படைகளையும் கூட்டிக்கிட்டு யுலிசஸும் ஒடிசியும் வருவாங்க. ஒடிசியஸ் ரெண்டு பேரும் வருவாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன ஊரை சேர்ந்தவர்னா இத்தாக்கா அப்படின்னு ஒரு ஊரை சேர்ந்தவர்கள். அப்போ இவர்கள் வந்து வேண்டி விரும்பி கேட்டதுக்கு இணங்க யுலிசஸும் அவங்க கூடவே அவங்க ஊருக்கு வரேன்னு சொல்லியிருப்பான். ஸோ இவர்கள் அங்கேருந்து பயணப்பட்டு வரும்போது ஒரு புயலில் சிக்கிப்பாங்க. ஒரு புயலில் சிக்கி எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு தீவில் வந்து மக்கள் பூரா என்ன பண்ணுவாங்கன்னா தாமரை தண்டுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தாமரை தண்டுன்னு மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் தான் சாப்பிடுவாங்க அப்படின்றத கேள்விப்பட்டு அவங்க இங்கே வந்தவங்களுக்கும் கொடுப்பாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும், இவங்க எல்லாரும் அந்த தாமரை தண்டில் ஏற்படக்கூடிய ஒரு வித போதைக்கு அடிமையாயிடுவாங்க. அடிமையானது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து வர மறுத்துருவாங்க. அப்புறம் பெரும் கஷ்டத்துக்கு பிறகு அவங்களெல்லாம் சங்கிலி போட்டு கட்டி கிட்டி கப்பலோட வச்சு கட்டி இழுத்து ஒரு மாதிரி கொண்டு போய் கப்பலில் ஏற்றி கொண்டு போவாங்க. போனால் இங்கேருந்து தப்பிச்சு போனால் இன்னொரு தீவு, அந்த தீவில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பேர் சைக்ளோப்ஸ்ன்னு பேர். சைக்ளோப்ஸ்னா எல்லாம் ஒத்தை கண் கொண்ட மனிதர்களாக இருப்பாங்க, பெரிய ராட்சசன் மாதிரி இருப்பாங்க. அங்கே சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாகி ஒரு வழியாக அங்கேருந்து தப்பிச்சு மறுபடியும் கப்பலுக்கு வந்து கிளம்புவாங்க. போனால் இன்னொரு தீவு இருக்கும். அந்த தீவில் வந்து பெண்கள் தான் எல்லா விஷயமும் பெருசாக பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அந்த தீவில் இவங்க போய் சிக்கினோடனே அந்த ராணி வந்து இவனை பிடிச்சி வச்சுப்பான். பிடிச்சி வச்சுக்கிட்டு அவனை விட மாட்டான். ஆக அப்புறம் அந்த ராணியோடவே ரொம்ப நாள் இருந்துட்டு வேற எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு வந்துடுவான். வந்து திரும்பவும் போவாங்க. போனால் ஒரு இடத்துல ஒரு பெரிய சீ மான்ஸ்டர் ஒன்று இருக்கும். அது வந்து 8 கைகள், மனித தலை, அது இதுன்னு ஒரு மாதிரி விகாரமான உருவத்தில் இருக்கும். அது கூட சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாகி அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு நடுவில் காற்றின் கடவுளை வந்து யுலிசிஸ் வேணும்னே அவங்க இருக்கிற எல்லா புயல் காற்றையும், நாங்கள் ரொம்ப புயலில் சிக்கி சிக்கி சீரழிகிறோம் அப்படின்னு கேட்டவுடனே இருக்கிற எல்லா புயல் காற்றையும் ஒரு பையில போட்டு அடைச்சி மூட்டையாக கட்டி அவன்கிட்ட கொடுத்துருவார். நீ ஊருக்கு போகிற வரை இதை பத்திரமா வச்சுக்கோன்னு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக இத்தாக்கா நோக்கி நெருங்கி வந்துடுவாங்க. நெருங்கி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் தான் என்ன ஆகும், எவனோ ஒருத்தன் சும்மா இல்லாமல் அந்த மூட்டையை திறந்து பார்த்துருவான். திறந்து பார்த்த உடனே புயல் காற்றுலாம் வெளியே வந்துடும். மறுபடியும் கப்பல் புயலில் சிக்கி எங்கேயோ போயிடும். இப்படியாக பல்வேறு கஷ்டங்களுக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வழியாக இத்தாக்கா போய் சேருவான். அதாவது இவன் கிளம்பி 20 வருஷம் ஆயிடுச்சு. முதல்ல ஒரு 10 வருஷம் ட்ராயில சண்டை, அப்புறம் 10 வருஷம் கடலில் அங்கேயும் இங்கேயுமா அலக்கழிச்சு ஒரு மாதிரி வந்து சேரும்போது கிட்டத்தட்ட பிச்சைக்காரன் மாதிரி ஆயிடுவான் பார்க்கறதுக்கு. தாடி ஈடியுமா அழுக்கு துணி அதெல்லாம் இதாகிடும். அப்போ அந்த நாட்டு ராணி இப்போ இல்லை இவனோட மனைவி, அங்கே இருக்கிற மந்திரிகள்லாம் சேர்ந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாட்டுக்கு ராஜான்னு ஒருத்தர் வேணும், நீங்கள் யாராவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிங்க, அப்போ தான் அவரை ராஜாவாக்கி நம்ம ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு. அது ரொம்ப ப்ரெஷர் பண்ண உடனே சரி, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனு, அதை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்கள வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு பந்தயம் வைக்கிறேன். என்ன பந்தயம் அப்படின்னா, ஒரு 12 தலைகள், மனித தலைகள் வச்சு ஒரே அம்புல இந்த 12 தலைகளையும் தொலைச்சிக்கிட்டு அம்பு வெளியே அந்த பக்கம் வரணும். அப்படி யார் அம்பு எய்யக்கூடிய ஒரு வீரனாக இருக்கிறானோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் வருவாங்க, ட்ரை பண்ணுவாங்க, யாராலையும் முடியாது. கடைசியாக நம்ம ஒடிசியஸ் வந்து அம்பு எய்துவோம். ஏன்னா அவளுக்கு தெரியும் தான் கணவனால் மட்டும்தான் அந்த திறமை இருக்குது, வேற யாருக்கும் அந்த திறமை இருக்காது அப்படின்னு. ஒரு வழியாக பார்த்தோன்னே அவங்க வீட்டில் இருந்த வேலைக்காரமாக தான் கண்டுபிடிச்சி சொல்லும், இவர் தான் நம்ம ராஜா தான் அப்படின்னு. அதை கேட்டோடனே ராணிக்கும் பயங்கர குஷி ஆகிடும், அவர் பையனும் பயங்கர சந்தோஷமாயிடுவான். இப்படியாக இந்த ஒடிசியஸோட பயணம், அதுதான் ஒடிசி. இதை வந்து ஒரு நீண்ட பயணம் அப்படிங்கிறதுனால எப்பவுமே கொஞ்சம் பெரிய பயணமாக இருந்தாலே அது ஆங்கிலத்தில் he took a big odyssey அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கமும் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ஒடிசியோட கதை. இதை வந்து கிறிஸ்டபர் நோலன் தன்னுடைய பாணியில் எப்படி எடுக்க போகிறார், அதுதான் நம் முன்னே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இன்டர்ஸ்டெல்லார்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்குள்ளே எப்படி ஒரு ட்விஸ்ட் உள்ளே வச்சு அவர் 5th டைமென்ஷனில் உள்ளே போய் அங்கேருந்து பேச முடிஞ்சுது, இறந்த காலத்திலேயே அவர் பொண்ணுக்கிட்ட பேச முடிஞ்சுது, அப்படி இப்படின்லாம் நிறைய வச்சிருப்பார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் இந்த படத்தில் அவர் எப்படி வைக்க போகிறார். ஏன்னா கிறிஸ்டபர் நோலன் நேரடியாக ஒரு கதையை எடுத்து படமாக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் அப்படி ஒன்று இதுவரை அவர் செஞ்சதே கிடையாது.
இந்த கதைக்குள்ள அவர் தன்னுடைய திறமையை எப்படி காட்டப் போகிறார்? ஒரு டைம் டிராவல் கதைனா கூட அதுலேயும் ஒரு கைனடிக் தியரி, கைனடிக் எனர்ஜி அது இதுன்னெலாம் வச்சு என்ன ஒரு வேலை பண்ணார் பார்த்தீங்களா? அதை போலவே இங்கேயும் இந்த வரலாற்று கதையில், அதுவும் ஒரு புராண கதைக்குள்ளே போய் அவர் தன்னுடைய திறமை, தனிப்பட்ட திறமையை எப்படி காட்டப் போகிறாருன்னு பார்க்கறதுக்கு நானும் ஆவலோடு தான் காத்திருக்கேன். நீங்களும் அப்படி தான் காத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். விரைவில் திரைப்படம் வரட்டும், நாம் எல்லோரும் பார்த்து ரசிப்போம். இந்த ஒடிசி கதையும் இலியாட் கதையும் தெரிந்து கொண்டதுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.